உங்கள் முந்தைய பிறவிகளில் நீங்கள் வாழ்ந்த உடல்கள் அனைத்தும் இப்போதும் பூமியில் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றன என்பதை நீங்கள் உணரும்போது, அதாவது ஒருவருக்கு பல பிறவிகள் உண்டு என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பழைய உடல்கள் மண்ணோடு மண்ணாகவோ அல்லது எலும்புகளாகவோ இன்றும் இந்த பூமியில்தான் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றன என்ற தத்துவ ரீதியான கருத்தை இது குறிப்பிடுகிறது. தத்துவ ரீதியான பார்வை. இந்த கருத்து பெரும்பாலும் மறுபிறவி, ரீஇன்கார்னேஷன் தத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டது. ஆன்மா அழியாதது, ஆனால் உடல் அழியக்கூடியது. நாம் ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு புதிய உடலை எடுக்கிறோம் என்றால், பழைய உடல்கள் அனைத்தும் ஏதோ ஒரு உருவில் சாம்பலாகவோ எலும்பாகவோ அல்லது மண்ணோடு மண்ணாகவோ இந்த பூமியில்தான் இருக்கின்றன என்பதை இது உணர்த்துகிறது. 2. அறிவியல் ரீதியான உண்மை. அறிவியல் பூர்வமாக பார்த்தால், நம் உடல் சிதைந்த பிறகு அதிலுள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் மீண்டும் இயற்கையோடு கலந்து விடுகின்றன. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. Law of conservation of energy என்ற விதிப்படி நம் உடலிலிருந்து பிரிந்த ஆற்றலும் பருப்பொருளும் உருமாறி வேறொரு செடியாகவோ மரமாகவோ அல்லது மற்ற உயிரினங்களாகவோ மாறியிருக்கலாம். இதன்படி பார்த்தால் முந்தைய உடல் என்பது இப்போது மண்ணின் ஒரு பகுதியாகவோ அல்லது ஒரு மரத்தின் கிளையாகவோ கூட இருக்கலாம். 3. இந்த பதிவின் நோக்கம் சமூக வலைதளங்களில் இது போன்ற பதிவுகள் ஒருவித வியப்பையும் வண்டர் அல்லது ஆழ்ந்த சிந்தனையையும் தூண்டுவதற்காக பகிரப்படுகின்றன. நான் யார், எனக்கு முன் எத்தனை பேர் இருந்தார்கள் என்ற தேடலை இது உருவாக்குகிறது. இந்த விஷயம் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். நீங்களோ அல்லது நானோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மன்னனாகவோ விவசாயியாகவோ அல்லது சாதாரண மனிதராகவோ வாழ்ந்திருக்கலாம். அன்று நாம் பயன்படுத்திய அந்த உடல் இன்று ஒரு அழகான தாமரை மலராகவோ அல்லது ஒரு பெரிய ஆலமரத்தின் வேராகவோ மாறியிருக்கலாம். ஏன், இன்று நீங்கள் குடிக்கின்ற ஒரு துளி நீரில் கூட உங்கள் முந்தைய பிறவி உடலின் அணுக்கள், ஆட்டம்ஸ் கலந்திருக்க வாய்ப்புள்ளது. அறிவியல் ரீதியாக இதை ஆட்டம்ஸ் ஆர் ரிசைக்கிள்ட் என்று சொல்வார்கள். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அணுக்கள் ஒருபோதும் அழிவதில்லை. அவை ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. முந்தைய பிறவி என்று ஒன்று இருந்தால் நீங்கள் கடந்த காலத்தில் யாராக இருந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறீர்கள்? ஏதாவது கற்பனை செய்து பார்த்ததுண்டா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.